அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய அன்புடைய சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் மரணமிலா பெருவாழ்வு என்ற ஒரு தொடர் பதிவு, அதிலே சென்ற பதிவிலே சேர்ப்பு சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகலாம் என்று இந்த உலகத்துள்ள மக்களுக்கு வள்ளலார் சத்தியம் செய்து தெரிவித்திருக்கிறார் என்பதை பற்றி பார்த்தோம். அப்போ அப்போ சுத்த சன்மார்க்க சேர்த்து சேர்ந்துட்டா சுத்த சன்மார்க்க சேர்ப்பில் இருந்தால் நித்தியமாகிவிட வேண்டுமா, வேண்டாம் ஆகி விடலாமே, இப்போ இதுவரை நாம் சேரலையா அப்படி என்ற ஒரு கேள்வி எழலாம். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய சிந்தனையின்படி சேரவில்லை. அப்படி சேர்ந்திருந்தால் நித்தியம் அடைந்திருக்கலாம். வள்ளலார் வாய் வாய் அந்த சொல் பொய்யாக பொய்யாக அவருடைய சொல் பொய்க்காது. அதனால் இப்போ ஆகலைன்னா ஏதோ சே சரியாக சேரலைன்னு தானே அர்த்தம். இப்போ சேர்ந்தது என்பதற்கு நாம் என்ன அடையாளம் காட்டுறோம்? சந்தா சேர்ந்துட்டேன் ஐயா, வடலூரில் சந்தா கட்டியாச்சு, நான் வாழ்நாள் சந்தா கூட கட்டிட்டேன், அப்புறம் என்ன கொலை கொலையெல்லாம் தவிர சைவமாக தான் இருக்கேன், வெள்ளை வேஷ்டி தான் உடுத்துறேன், எல்லாம் வெள்ளை தான், முக்காடெல்லாம் போட்டேன், தலைக்கவசமெல்லாம் அணிஞ்சிட்டேன், அப்புறம் நான் வள்ளலார் வழியில் தானே நிற்கிறேன் என்று சொல்லலாம். இதெல்லாம் புறத்திலே வள்ளலாரை பின்பற்றுவது என்று வைத்துக்கொள்வோமே. இந்த கொள்கை வழி அக அகத்திலே பின்பற்ற வேண்டும். அதனால் தான் நாம் சேரலைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ கொள்கை வழி அகத்திலே சேர வேண்டும் என்று சொன்னால் அப்போ என்ன சொல்கிறாங்க அவங்கன்னா, சன்மார்க்க சேர்ப்புங்கிறது உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே விண்டதனால் என் இனி நீர் சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் பெருமை இரவாத வரம் பெறவும் இன்பமுறலாமே என்று பதிவிடுகிறார். இப்போ இந்த பாட்டையும் இதோட சேர்த்து எடுத்துக்கிட வேண்டியதுதான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி பின்பற்றுவது என்ற அந்த படிநிலைகளை சொல்லுகிறார். சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து, அந்த அது சமரச சுத்த சன்மார்க்க வழி என்பது அது உண்மையான வழியா? மற்ற இதுவரை காட்டப்பட்ட வழிகள் எல்லாம் அப்போ என்ன? இதெல்லாம் எவ்வளவு வழிகள் காட்டியிருக்காங்க அருளாளர்கள் எல்லாம். அவர்கள் காட்டியது வழி அல்லவா? வழி அல்ல அல்லவென்று சொல்ல முடியுமா? எத்தனை மார்க்கம், எத்தனை முறைகள், எவ்வளவு எவ்வளவு எல்லாம் பெரிய பெரிய ஏற்பாடுகள், எவ்வளவு கதை புனைப்புகள், எவ்வளவு தத்துவ ரூபங்கள், எவ்வளவு தத்துவ விளக்கங்கள், இவைகளெல்லாம் வழி இல்லை ஐயா. அப்புறம் என்ன அது, இதுதான் நல்ல மெய் வழியா அப்படி என்று சொன்னால் ஐயா அப்படியும் பதிவிடுகிறார்கள். அவைகளெல்லாம் பொய் வழி, பொய் நெறி என்று பதிவிடுகிறார்கள். எனவே அது என்ன பொய் நெறி அப்படின்னா, அதிலே காட்டப்பட்ட கடவுள்கள் எல்லாம் பொய் தானே. ஆகையினால வழியும் பொய். பொய்யான கடவுளை பின்னுக்கு மெய்யான வழியில் எப்படி போக முடியும்? அது பொய்யான சடங்குகள், சம்பிரதாயங்கள், கதைகள், பொய் உருவங்கள், இவைகளின் வழியாக சென்றால் அது பொய் வழிதானே. அதனால தான் பொய் நெறி அனைத்திலும் புகுத்தாதே, அந்த நெறியெல்லாம் பொய் நெறி, பொய் வழி என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ மெய் வழி பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.